அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். கன்னிராசி சகோதர சகோதரிகளே, பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? அடிப்படையான விஷயங்கள் தான். உணவு, உடை, இருப்பிடம், வேலை, திருமணம், புத்திரபாகியம், நட்பு வட்டம், இந்த விஷயத்தை நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தாண்டி அப்படின்னு சொன்னால் அவங்கவுங்க ஜாதகம் மட்டும்தான் பேசும். இது பொதுவான பலன். இந்த பங்குனி மாதம் கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்றது ஒரு பொதுவான பலன். இதில் வந்து செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் குழந்தைங்க இருக்காங்க. படிக்கிற ப குழந்தைங்கன்னா கை கை குழந்தை ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே இருப்பாங்க. படிக்கிற குழந்தைங்க இருப்பாங்க. வேலைக்கு போகிற இளைஞர்கள் இருப்பாங்க. திருமணமாகி குழந்தை பிறந்த வயசான ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு, இந்த செக்மெண்ட்ன்றது நிறையா இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பலன் அப்படின்னு சொல்கிறத விட பொதுவாக இந்த ராசி, இந்த கன்னி ராசிகளுக்கு இந்த மாதம் இப்படி இருக்கும். பொதுவான விஷயம், பண விஷயம் எப்படி இருக்குது, குடும்ப அமைதி எப்படி இருக்குது, கூட பிறந்தவங்க எப்படி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு தெளிவுன்றது பிறக்கும். ஸோ இதில் என்ன பிரச்சனை வந்தால் அதுக்குண்டான பரிகாரம் என்னன்றது கடைசியில் சொல்கிறேன். இந்த கன்னிராசியில் இருக்கிற மூன்று நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க என்னென்ன ப பரிகாரம் பண்ணணும், என்ன கோவிலுக்கு வணக்க போகணும், எந்த கடவுளை நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்றது இந்த பதிவில் இறுதி பகுதியில் சொல்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த மாதத்தோட பங்குனி மாதத்தோட பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்தில் இருக்கிற மாதம் வருகிற கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் ரிஷப ராசிக்கும், பங்குனி மாதம் எட்டாம் தேதி சுக்கிரன் கும்ப ராசிக்கும், பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் மீன ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். சரி, இப்போ நம்ம பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
கன்னி ராசிக்கு அதிபதி புதன் எந்த இடத்துல இருக்காருங்க? பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறாம் இடமான கும்ப ராசியில இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மீன ராசிக்கு போறாரு. சரி, ஆறாம் இடம் என்னங்க? வம்பு, வழக்கு, கடன், பிரச்சனை இதெல்லாமே வந்து ஆறாம் இடம். அப்போ நமக்கு இதெல்லாமே நடக்குமா? நடக்காதுங்க. கோர்ட்டு கேஸ் அலைஞ்சவங்க எல்லாமே இந்த மாதம் அதுக்குண்டான தீர்வை காணலாம். இருக்கிற நோய் நொடியில இருக்கிறவங்க மருத்துவ உதவியோட மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது மூலமாகவோ இல்லை வேறு இந்த ஆயுர்வேதிக்கோ அலோபதியோ அவங்கவுங்க ஜாதக பிரகாரம் இது ஆயுர்வேதிக் காமிக்கணுமா அலோபதி காமிக்கணுமான்றது தனி. ஸோ டாக்டர் அணுகி அந்த மருத்துவம் எடுக்கிறது மூலம் நோய்கள் குணப்படுத்தும் தன்மை உண்டுங்க. அதனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறதால எதிரிகள் தொல்லை அப்படின்றது இருக்காது. நோய்கள் படிப்படியாக குணமாகும். வம்பு, வழக்கு, கடன் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபடுவாங்க. ஸோ ஒரு தீர்வுன்றது கிடைக்குங்க. சரிங்க, கடன் பிரச்சனை எனக்கு தான் பண வரவு உண்டா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ரெண்டு விஷயத்த நம்ம கணிக்கணுங்க. ஒன்று, இரண்டாம் பாவம் தனஸ்தானம், இன்னொன்று தனகாரகன் குரு. தனஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு, குரு பகவான் எந்த இடத்துல இருக்காரு. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் பணம் எப்படி வரும். இப்போ உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வர வேண்டிய இடத்துல ஆயிரம் ரூபாய் வந்தால் உங்களுக்கு அடுத்த ஒர்க்குக்கு உண்டான தேவைக்கு இது கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த தேவைக்கு கரெக்டாக வருமா இல்லை தேவைக்கு குறைவாக வருமா அப்படின்ற ஒரு சமாச்சாரமும் இருக்குங்க. ஸோ இந்த வேலை பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்துக்குண்டான சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல சனியோட வீட்டில், தனகாரகன் குரு உங்க ராசிக்கு கேந்திரஸ்தானமாகிய தனுசு ராசியில இருக்காருங்க. அப்போ பண வரவுன்றது இருக்கும். நீங்க ஒரு பத்தாம் தேதி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு இருபதாம் தேதி கிடைக்கும், நிதானமாக தான் கிடைக்கும். ஏன்னா சனியோட வீட்டில் தனஸ்தான தனஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி சுக்கிரன், சனியோடவே இருக்காரு குரு. ஸோ இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் பார்த்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட வரவு பண வரவு விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக தாங்க நடக்கும். நீங்க எதிர்பார்த்த வேகத்துக்கு அது நடக்காது. சரி, ரெண்டாம் வீடுன்றது வந்து பணம் மட்டும்தானங்க? இல்லைங்க, குடும்பத்துல அமைதி எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கலாங்க. குடும்பத்துல அமைதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. இருக்கிற பிரச்சனை இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே வந்து இருக்கின்ற பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு அதுக்குள்ள தீர்வை காணக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நியாயஸ்தருங்க, நியாயத்துக்கு கட்டுப்படுறவங்க. நியாயம் யாருன்னா நியாயமா யாருன்னா நடந்தான்னா அவருக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவானுங்க. அதனால அந்த சனி பகவான் வீட்டுல சுக்கிரன், உங்க வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் இருக்கிறது நல்லதுதாங்க. அதனால நம்ம தப்பை உணர்ந்து நாமளே ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பேசுனதுதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதுக்குண்டான மன்னிப்பு கேட்டு, இல்லை உங்களுக்கு நீங்க யாருக்கு உங்க கூட இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்களோ இல்லை உங்க வீட்டில் இருக்கிறவங்களோ நான் பண்ணதான் தப்புன்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதோ, மொத்தத்துல உங்களுக்கு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து போகுங்க.
படிக்கிற குழந்தைங்க எப்படி இருக்காங்க? பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதி இருக்கிறதுனால நல்லா படிப்பாங்க. படிக்கிற விஷயத்துல பொறுப்பை உணர்ந்து படிப்பாங்க. ஸோ இதை இப்போ நம்ம பார்த்தோம், பண வரவு எப்படி இருக்குது, குடும்ப அமைதி எப்படி இருக்குது, எல்லாமே பார்த்தாங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டை அவாய்ட் பண்ணுங்க. ஸ்வீட் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குண்டான ட டயபெட்டிக் வர்றதுலேருந்து கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம். வாத சம்மந்தப்பட்ட நோயிலேருந்தும் தற்காத்து கொள்ளலாம். ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோயிலேருந்தும் நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்வீட் அவாய்ட் பண்ணுங்க. சரி, முயற்சி ஸ்தானம்லாம் எப்படி இருக்கேன்? நான் முய என்னோட முயற்சிலாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா? நான் ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு புது வேலை வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாமே எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்துக்குண்டான அதிபதி தொழில் ஸ்தானம், உத்தியோகம் எல்லாமே அதுதாங்க இருக்கிறது ஆறாம் வீட்டில். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்குண்டான அதிபதி செவ்வாய் எந்த இடத்துல இருக்க? உங்கள் ராசிக்கு ஒன்பதுலங்க. அதனால் நீங்கள் உங்களோட முயற்சி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க முடியும். அது விஷயத்தில் உங்களுக்கு பா ஒரு டிலேவாக நடக்கிறதோ ஒரு மனக்குறைவாக நடக்கிறதோ இந்த மாதன்றது இருக்காதுங்க. அதனால் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அவங்கவுங்க ஜாதகப்படின்றது வேற, இல்லை தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சா பொதுவான பலனா தொழில் ஆரம்பிக்கலாங்க. பத்துக்குண்டான அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, சனியோட வீட்டு இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, அதாவது இந்த ஹார்ட்வேர்ஸு, சமையல் பாத்திரங்களை வாடகைக்கு விடுறவங்க, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டவங்க, ப்ரௌசிங் சென்டர் நடத்துகிறவங்க, ஸோ இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, நடத்திட்டு இருக்கவங்களும் சரி, ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாமே ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மாதன்றது இருக்குங்க. ஸோ ஒரு பண வரவுல திருப்தின்றது இருக்கும், எதிர்பார்த்த ப்ரமோஷன்றது கிடைக்கும், இடமாறுதல் அப்படின்றது கிடைக்கும். இந்த தொழில் செய்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, இந்த செல்ஃபோன் ரீசார்ஜ் கடை வைக்கிறவங்க, ப்ரௌசிங் சென்டர், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதம் ஒரு நல்ல வருமானத்தை, ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. புத்திரபாகியம் எப்படிங்க இருக்கு? புத்திரபாகியம் ஐந்தாம் வீடுங்க. ஐந்துக்குண்டான சனி புத்திரக்காரகன் குருவோட சேர்ந்து இருக்கிறதும், ஐந்தாவது வீட்டில் ரெண்டு ஒன்பதுக்குண்டான அதிபதி சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதும் உங்களுக்கு இந்த மாதம் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மா மாதமாக இருக்குங்க. புத்திர பிராப்தின்றது ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. அதனால் அந்த விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க. திருமணம்லாம் எப்படி இருக்குங்க? ஏழுக்கு உண்டானது. நம்ம பொதுவாக இப்போ என்ன பார்த்தோம்? ரெண்டாம் இடத்தை பார்த்தோம், மூணாம் மூணு ரெண்டாம் வீட்டை பார்த்தோம், தனஸ்தானம் கல்விஸ்தானம் எல்லாமே பார்த்தோம். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்த்தோம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தை பார்த்தோம், ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகள் தொல்லைன்று இருக்காது, கடன் வம்பு வழக்குன்றது பிரச்சனை தீரும், கோர்ட்டு கேஸு வாய்தான் அளவிறவங்க அதுக்குண்டான தீர்வாக காணலாம்னு பார்த்தோம். இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கலாங்க. ஏழுக்குண்டான அதிபதி குரு, அவர் தான் நாலுக்குண்டான சுகஸ்தானத்துக்கு சொத்து சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதிங்க.
கட்டின்னு இருக்க புது வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பழைய வீட்டை, இது இந்த வீடு, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுங்கிறது இல்லை தனி வீடுங்க கட்டி ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு, இந்த வீட்டை வாங்கலாமான்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கலாங்க. ஸோ ஒரு புது வீட்டை வாங்குறது அவாய்ட் பண்ணுங்க. பழைய வீட்டை விலை கொடுத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்குங்க. இந்த இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, இது தொழில் அபிவிருத்திக்காகவும் சரி, இல்லை ஒரு புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்றது கட ஒரு புது கடன் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புன்றது இருக்குங்க. அதனால உங்களை அளவுக்கு மீறி கடன் வாங்காம உங்க லெவலுக்குள்ள கடன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இதில் இருக்காதுங்க. அப்போ ஏழாம் இடம் திருமண சம்பந்தப்பட்ட ஸ்தானம் அப்படின்னு சொன்னோம். அந்த வீட்டில் யார் இருக்காங்க? விரய ஸ்தானாதிபதி அயன சயன போகஸ்தானத்துக்குண்டான சூரிய பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்காருங்க. ஸோ திருமண பேச்சு அப்படின்றது சுமூகமா இருக்கும். சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமா இந்த மாசம் இருக்குங்க. பத்தாம் இடம் பார்த்துட்டோம், தொழில் அபிவிருத்தி பார்த்துட்டோம். பதினாறாம் லா பணபரஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்குங்க. பொதுவாக அந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அமோகமான மாதமாக தாங்க இருக்கு. இந்த கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ஹஸ்தம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களும் உங்க ராசியில இருக்குங்க. ஸோ இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் எந்த கடவுளை வணங்கணும், எப்படி வணங்கணும், என்ன ஸ்லோகத்தை சொல்லணும், இதெல்லாமே இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க, இல்லாதவங்க அதை கேளுங்க. ஒரு வீடியோ இருக்க செல்போன்ல இப்போ எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஆதித்ய ஹிருதயம்னு போட்டாலே நெட்டில் கிடைக்கும், அதை டவுன்லோட் பண்ணுங்க. இல்லை ஒரு புக் இருந்தால் அந்த புக்கை பார்த்து படிங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொன்னீங்க அப்படின்னா திருமண தடைகள் எதுவும் இருக்காதுங்க. செய்யும் முயற்சி, இடமாறுதல்கள், வேலை மாறுதல், ஹையர் அஃபிஷியல் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்காரா இல்லைன்ற ஒரு டவுட்ல இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு தீர்வு வந்து கிடைக்குங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு போய் சென்று அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. ஸோ உங்களுக்கு இருக்கிற சில சில பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், அன்வான்ட் சுச்சுவேஷன் இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணலாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் ஒரு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைன்றது கணக்கு இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைன்றது ஆஃபீஸ்க்கு லீவ் கிடைக்காதுங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஹாலிடே இருக்கிற நேரத்தில் இல்லை காலங்காத்தால எழுந்து சீக்கிரமாக கோவிலுக்கு போகிறது நல்லது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் விடுமுறை நாட்களில் வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு கணக்கு எடுத்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில வாரம் தவறாமல் நீங்கள் முருகப்பெருமானுக்கு, அது முருகப்பெருமானுக்காக இருந்தாலும் பண்ணலாம், இல்லை பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் பண்ணலாம், விசேஷம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு விசேஷமான பலனை தரக்கூடியது. இந்த ரத்த சம்பந்தப்பட்ட இந்த ஸ்தோல் அரிப்பு, இந்த மாதிரி சில டிசீஸ்லாம் வராமல் உங்களுக்கு இந்த வழிபாடுன்றது காப்பாற்றுங்க. ஸோ இந்த மாதம் கன்னி ராசிக்கு ரொம்ப அமோகமான பலனாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.